Hi friends, welcome to A to Z Samayal. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஒரு mutton recipe தாங்க பார்க்க போகிறோம். நம்ம இட்லி தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான மட்டன் கிரேவி வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மட்டன் கிரேவி பார்த்தீங்கன்னா நம்ம மசாலா எல்லாமே அரைச்சி வச்சு வந்து செய்ய போகிறோங்க. ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மட்டன் கிரேவியை எப்படி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்யுதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட ஒரு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், mutton வேக வைக்கிறதுக்காக குக்கர் வந்து வச்சுருக்கேன். ஸோ குக்கரில் நம்ம வேக வச்சிட்டோம்னா சீக்கிரமாக நம்மளுடைய மட்டன் கிரேவி வந்து ரெடி ஆயிரும். அதுக்காக வந்து குக்கர் வந்து வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா mutton வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த mutton பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு நான் வந்துட்டு mutton வந்து எடுத்துருக்குறேங்க. ஸோ இந்த மட்டனை வந்துட்டு நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு மஞ்சள், உப்பு இதெல்லாம் மட்டும் போட்டு நம்ம வந்துட்டு இதை வந்து வேக வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான அளவுக்கு மஞ்சள் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து உப்பு வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேங்க. ரொம்ப உப்பு வந்து தேவையில்லை, ஏன்னா கறியில் ரொம்ப உப்பு ஏறிடுச்சுன்னா உப்பு கரிச்ச மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக வந்துட்டு கல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணுறேன். ஸோ இது செக்கில் ஆட்டினா கல்லெண்ணெய் தாங்க. இப்போ இந்த இது வந்து mutton வந்து வேகணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா கறி வந்து மூழ்கிற அளவுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவைப்படும். ஸோ ஒரு ரெண்டு சொம்பு அளவுக்கு நான் வந்துட்டு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இது கூட சின்ன வெங்காயம், பூண்டு இதை வந்து சும்மா நாலா மூணாக தட்டி வந்து போட்டிருக்கேன். ஸோ இது நம்ம இன்றைக்கி சூப் எதுவுமே எடுக்க போகிறது இல்லை. இது அப்படியே நம்ம வந்துட்டு வேக வச்சு நம்ம அப்படியே மட்டன் கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்துட்டு இதெல்லாம் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வேக வச்சிங்கனாவே போதும். இப்போ வந்து இதை விசில் வந்து போட்டுடலாங்க. ஸோ கறி வந்து ரொம்ப இள ஆட்டுக்கறியாக இருந்துச்சுன்னா நமக்கு அஞ்சு ஆறு விசில் இருந்தால் போதும். கறி சப்போஸ் முத்தின கறியாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஏழு எட்டு விசிலுக்கு மேலே விடுற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு ஆறு ஏழு விசில் விட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மசாலாவுக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக வந்து கொத்தமல்லி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பூன் பார்த்திங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் அளவு. அதனால் இதில் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்பூன் அளவுக்கு நான் வந்துட்டு மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாமே வந்துட்டு இந்த ஸ்பூனில் வந்து நான் ரேஷியோ வச்சுருக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூனு, சீரகம், சோம்பு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ நல்லா மணமாக இருக்கிறதுக்காக அரிசி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா வந்து ஆட் பண்ணுறேங்க. வரமிளகா பார்த்திங்கன்னா பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு வரமிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கடலப்பருப்பு சும்மா ஒரு ஆறு ஏழு பருப்பு இருந்தால் போதும், அந்தளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கிராம்பு ஒரு ஆறுலேருந்து ஏழு கிராம்பு பூ வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பட்டை பட்டை பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பட்டையில் ஒரு அதை வந்து ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அடுத்தது நல்ல மணமாக இருக்கிறதுக்காக மூணு ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது நட்சத்திர மொக்கு, இதை வந்து முழுசாக இல்லாமல் அதில் பாதி வந்து ஆட் பண்ணியிருக்கேங்க. ஸோ இவ்வளோதாங்க மசாலாவுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட் எல்லாமே இதுதான். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வந்து வறுத்துக்கலாம்.
ஆயில் எதுவுமே விட போகிறதில்ல, எல்லாமே ட்ரையாக தான் நம்ம வந்து இது பண்ண போகிறோம். ஸோ அதனால் ஆயில் எதுவுமே விடாமல் இதை நல்லா வறுக்கலாம். இதை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேம் வேணாம். நல்லா இது வந்துட்டு ப்ரௌனிஷ் கலர் வந்து ஆகும். அந்த கலர் வரைக்கும் இதை நம்ம நல்லா வந்து வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா இதை வதக்கிட்டு இதை வந்து நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஸோ இந்த மட்டன் கிரேவிக்கு தேவையான மசாலா இது மட்டும்தான். இப்போ இது வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ இதை ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா அதே கடாயில் வந்துட்டு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்துட்டு வெங்காயம், இஞ்சி பூண்டு இதெல்லாமே வந்து நான் வதக்கி வந்து அரைச்சிக்க போகிறேன். நல்லா திக்னஸ் வந்து வரும் மட்டன் கிரேவி, அதுக்காக. இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ சின்ன வெங்காயம் எந்த அளவுக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக வந்து சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு இது கூட வந்துட்டு இஞ்சி பூண்டு வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த அரை கிலோ கறிக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கொத்து அளவுக்கு கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணுறேங்க. இப்போ கறிவேப்பிலை இதெல்லாமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வதங்குற அளவுக்கு விட்டுறலாம். ஸோ வெங்காயம் வந்து ஒரு ப்ரௌனிஷ் கலர் வந்து வரும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது இது கூட வந்து தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு அரைமூடி காயில் பாதி வந்து எடுத்துருக்கிறேன். ஸோ அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இது எல்லாமே இப்போ ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ இந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. ஸோ இதை வந்து இறக்கி வச்சு ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஒரு நல்ல பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கிரேவிக்கு வந்து ரெடி பண்ண போகிறோங்க. அவ்வளோதான், நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ ஈஸியாக சிம்பிளாக வந்து கிரேவி வந்து ரெடி பண்ணிடலாம். இப்போ வெங்காயம் ஆயில் வந்து ஃபஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் ஆட் பண்ணதுக்கப்புறமா வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக மூணாக கட் பண்ணியிருக்கேன். அந்த சின்ன வெங்காயத்தை இது கூட வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. ஸோ வெங்காயம் ஆட் பண்ணிட்டு வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அடுத்தது இது கூட வந்து கறிவேப்பிலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கறிவேப்பிலையும் போட்டு இது நல்லா வந்து ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கட்டுங்க. இப்போ இந்த கிரேவி வந்து தாளித்து வந்து நம்ம விட்டுட்டு இருக்கிறோம், அவ்வளோதான். இப்போ இது கூட வந்துட்டு ஒரு தக்காளி பழம், சின்ன பழமாக இருந்தால் போதும், அதிக தக்காளி வந்து இதுக்கு தேவையில்லை. அதனால் ஒரு பழம் வந்து நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த பழம் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணாமல் அப்படியே முழுசாக வந்து போடுறேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கிட்டு இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கறி வந்து வேக வச்சு எடுத்துருக்கோம் இல்லைங்களா mutton, அந்த கறியை வந்து தண்ணி இல்லாமல் ஃபஸ்ட்டு இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். அந்த தண்ணி வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க, அதில் தான் வந்து mutton வேகிறதுனுடைய ஃபுல் சத்துக்களும் அதில் தான் இருக்கும். அதை லாஸ்ட்டாக நம்ம வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து கறியை மட்டும் எடுத்து நான் இது கூட வந்துட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொத்தமல்லி, சீரகம், மிளகு இதெல்லாமே நம்ம வதக்கணும் இல்லைங்களா, அதை வந்து பவுடரை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆயில் எதுவுமே விடாதனால ட்ரையாக தான் இருக்கும். ஸோ ட்ரையாக நான் வந்து பவுடர் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த பவுடர் வந்து இது கூட ஆட் பண்ணிட்டு நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறேங்க.
இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா வெங்காயம், இஞ்சி பூண்டு, தேங்காய் ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ தேங்காய் வந்து உங்களுக்கு தேவையில்லை, நல்லா காரசாரமாக இருக்கணும்னா தேங்காய் வந்து நீங்கள் ஆட் பண்ணவே வேணாம். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு மட்டும் அரைச்சி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ தேங்காய் ஆட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கிரேவி திக்னஸ் வரும். அதுக்காக நான் வந்து தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ணாமல் கூட விடலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ இந்த mutton வேக வச்ச தண்ணியை நான் வந்து இது கூட வந்துட்டு ஆட் பண்ணிட்டேங்க. ஸோ இப்போ இதெல்லாமே ஆட் பண்ணியாச்சு. நம்ம மசாலா ரெடி பண்ணணும். அண்டு கிரேவிக்கு வெங்காயம், தக்காளி, வெங்காயமும் இஞ்சி பூண்டு வதக்கணும் எல்லாத்தையும் இது கூட நம்ம ஆட் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்துச்சு அப்படின்னா போதும், திக்னஸ் ஆச்சுனாவே நம்மளுடைய கிரேவி வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நல்லா ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறி விட்டுறேன். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்து திக்னஸ் ஆகும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணால் போதுங்க. ஸோ ரொம்பவும் ஈஸி, ரொம்பவும் சிம்பிளான மெத்தடுங்க. இப்போ பாருங்கள், நல்ல கலர் வந்திருக்கு. இது கூட வந்து கடைசியாக ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை வந்து தூவியிருக்கேன். ஸோ இந்த கிரேவி வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது நம்ம மசாலா அரைச்செல்லாம் வச்சதுனால நல்லாவே ரொம்பவே tasty ஆக இருக்குங்க. ஸோ உங்களை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.